பட்டணத்தை சேர்ந்த மாதிஹுர் ரசூல் கீழக்கரையில் நல்லடக்கமாக இருக்கக்கூடிய சதகத்துல்லா அப்பா நாயம் அவர்கள் தன்னுடைய வித்ரியா ஷரீஃபிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் அவருடைய உம்மத்துமார்களுக்கு கிடைத்த பாக்கியங்களை சிலதை சொல்லும் பொழுது இப்படி சொல்லுகிறார்கள். لغرغرة تبقى لنا نفع ثوبنا كفانا ورود الماء في غسل ثوبنا جزينا بخير عشرة رحمة بنا خصصنا به للمسخ يترى بذنبنا ومن قبلنا قد كان بالذنب يمسخ. முதலாவது வரியில் அவர்கள் சொல்கிறார்கள், லி அருகரத்தின் தபுக்காலனா நஃபு தௌபினா, எங்களுடைய தொண்டை குழி வரைக்கும் சக்கராத்துடைய நேரம் இருக்கின்ற வரைக்கும் பாவங்களுக்காக தௌபா செய்வதற்கு அல்லாஹ் அனுமதி தந்திருக்கிறான். இதனுடைய விளக்கத்தை நான் சில நாட்களுக்கு முன்னால் யூடியூப் சேனலில் ஷோர்ட்டில் பேசியிருந்தேன். ஷோர்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். இதை விரிவாக பார்க்கணும்னு சொன்னால் ஷோர்ட் வீடியோ பார்க்காமல் யூடியூப் சேனலில் வீடியோஸ் இருக்கும். சென்ற ரமதானில் 30 நாள் நான் வித்ரியா ஷரீஃபை பற்றி பேசினேன், அதில் இருக்கு, நீங்கள் தேடி பாருங்கள். இரண்டாவது வரியில் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்னு சொன்னால், கஃபானா உரூதுல் மாய் பி ஹஸ்லி சோபினா, எங்களுடைய ஆடையிலே அழுக்கப்பட்டு விட்டால் அதை கழுவி சுத்தம் செய்தால் போதுமானது என்பது இஸ்லாமிய சட்டம். ஆனால் பனு இஸ்ராயல் காலத்தில் அப்படி இல்லை. அவங்களுடைய ஆடையிலே அழுக்கப்பட்டு விட்டால் அந்த இடத்தை கத்தரித்து வெட்டி வீச வேண்டும், புதிய ஆடையாக இருந்தாலும் சரி, அது அவங்களுக்கு சட்டம். நமக்கு அப்படி இல்லை, அல்லாஹ் எப்படி அனுமதி தந்திருக்கிறார். மூன்றாவது வரியில ஜுசீனா பிஹைரி நஷிரத்தன் ரஹமத்தம்பினா, நாம ஒரு நல்ல காரியம் செய்தால் அல்லாஹு தாலா 1க்கு 10 நன்மையை தருவான். ஆனால் பனு இஸ்ராயல் காலத்தில் 1க்கு 1 தான் அல்லாஹ் கொடுத்தான். குர்ஆன்ல அல்லாஹ் நமக்கு சொல்கிறான், மஞ்சா பில் ஹசன்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலியா, யார் ஒருவர் நல்ல காரியம் ஒன்றை செய்கிறாரோ அவருக்கு 1க்கு 10 நான் கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். 1க்கு 10 என்பது வந்து அல்லாஹ் தரக்கூடிய மிக குறைந்த பட்சம் தான், அதை விட அதிகமாக அல்லாஹ் தருவான். நாலாவது வரியில ஹுசிஸ்னா பிஹி லல் மசஹு யத்ரா பிதம்பினா, அதாவது நாம் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாக அல்லாஹ் தாலா நமக்கு அது தண்டனையாக நம்முடைய உருவத்தை மாற்ற மாட்டான். ஏன்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அல்லாஹ் சொல்லியிருந்தான், சனிக்கிழமை மீன் பிடிக்க கடலுக்கு போக வேண்டாம் என்று சொல்லியிருந்தான். ஆனால் அவங்க அதை மீறி கடலுக்கு மீன் பிடிக்க போனனால அந்த மனிதர்கள் எல்லாம் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், கூனு கிரதத்தின் ஹாசியின், பழிக்கப்பட்ட குரங்குகளாக நீங்கள் மாறிவிடுங்கள் சொல்லி அல்லாஹ் மனிதர்களை குரங்குகளாக மாற்றிவிட்டான். அப்படி பாவம் செய்வதன் காரணமாக எங்களுடைய உருவங்களை அல்லாஹ் தாலா மாற்றி அமைக்க மாட்டான். வமன் கபுலனா கதுக்கான பிஸ்தன்பி எம் சஹு, ஏனென்று சொன்னால் நமக்கு முன்னால் உள்ள சமுதாய மக்கள் எல்லாம் எவ்வாறு தான் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள், அதாவது உருவம் மாற்றப்பட்டார்கள் என்பதை அந்த வித்ரியா ஷரீஃபிலே மாதியூர் ரசூல் சதகுத்துல்லா பனாயம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். இதே போன்று இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய யூடியூப் சேனல் நீங்கள் வந்து ஷார்ட் வீடியோ மட்டும் பார்க்காமல் வீடியோஸும் இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விளக்கம் கிடைக்கும். சென்ற ரமதானிலே ஒவ்வொரு நாளும் வித்ரியா ஷரீஃபை பற்றி நான் அதில் உள்ள விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் பார்த்தீர்கள்னு சொன்னால் உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், மற்றவர்களுக்கும் பிரயோஜனம் அளிக்கும். லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து நன்மையை தேடிக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.